கூடாரத்தில் சேரவேந்தன் அமர்ந்திருக்க அவன் முன்னால் இராசசிம்மனும் உப தளபதிகள் இருவரும் அமர்ந்திருந்தனர். இராசசிம்மன், இன்றைய போரில் பரிதி கொல்லப்பட்டான். பாதி குதிரைப்படையையும் பாதி யானைப்படையையும் இழந்துவிட்டோம். இழந்த வீரர்களின் எண்ணிக்கையை கணக்கிடக் கூறியிருக்கிறேன் என்றான். என்ன வகையான தாக்குதல்களை இன்று எதிர்கொள்ள நேரிட்டது என்றான் சேரவேந்தன் அமைதியாக. படை கொடியூரை நோக்கி திரும்பிய இடத்தில் பெருங்கொடி மின்னை என்ற நச்சுச் செடிகளை பதியமிட்டு வைத்திருந்தனர். அவற்றை தொட்ட முதல்நிலை வீரர்கள் பாதிக்கப்பட்டனர். அதன் பின் பாதையை மறைத்து புதிய பாதையை உருவாக்கியிருந்தனர் என்பதை விளக்கமாக கடம்பன் கூறினான். அதன் பின்னர் பெரு ஆனந்தமுள்ளி என்ற சிந்தையை மயக்கும் செடிகளின் இலைகளை குவித்து வைத்திருந்தனர். நமது வீரர்கள் காடுகளை அழித்து முன்னேறிய போது அவற்றையும் நெருப்பிட்டனர். அவற்றின் புகையை நுகர்ந்த நமது வீரர்கள் சிந்தை மயங்கினர். ஆதலால் நம் படை போரிடும் தன்மையை இழந்தது. அந்த நேரத்தில் தீப்பற்றி எரியும் காட்டுப் பன்றிகளை ஏவி யானைகளை மிரண்டோடச் செய்தனர். யானைகள் வெறியேறி நம் படையை தாக்கியதில் பேரழிவு உண்டாகியது. சற்று நேரம் யோசித்த சேரவேந்தன், எது நமது பலமென்று நினைத்தோமோ அதையே நமது பலவீனமாக்கி காட்டியிருக்கிறான் பாரி. நமது பலத்தை வைத்தே நம்மை அழிக்கிறான். சரி, நாளைய திட்டம் என்ன என்று கேட்க, இன்றிரவும் தாக்குதல்கள் இருக்கும். அனைத்து புறங்களிலும் பாதுகாவலை பலப்படுத்தி விட்டேன். யானைப்படையை பன்றிகள் நெருங்க இயலாதவாறு மூன்றடுக்கு காவலை ஏற்படுத்தியிருக்கிறேன். 1000 வீரர்களை செம்மலை கரட்டின் மேல் நிறுத்தியிருக்கிறேன் என்றான் இராசசிம்மன். வீரர்கள் அனைவரையும் ஆயுதங்களில் நஞ்சை தடவ கூறலாமே என்றான் சுகேசன். இரவிற்கான தாக்குதலுக்கு தேவையில்லை. குறி தவறும் அம்புகளால் நஞ்சு வீணாகும். நாளைய போரில் பயன்படுத்தலாம் என்றான் இராசசிம்மன். பாரி போர்க்களத்திற்கு வந்தானா என கேட்டான் சேரவேந்தன். அவன் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நெருங்குவதும் இல்லை. மாயன்மலை மீது நின்று நமது படைகள் நுழைவதை கவனித்தான். செம்மலை மீதும் நின்று தாக்குதலை வழிநடத்தினான். நம்மை சுற்றியேதான் இருக்கிறான் என்றான் இராசசிம்மன். பாரி ஈட்டி எறிந்து யானையை வீழ்த்தியதை இராசசிம்மன் சொல்லாமல் தவிர்க்க கடம்பனும் அமைதியாய் இருந்தான். இராசசிம்மன் சொன்னதை கேட்டு அதிர்ந்த சேரவேந்தன், நம்மை முழுவதும் அழிக்க முடியாமல் அவன் திணறும்போது படையை நகர்த்திச் சென்று நீங்கள் ஏன் அவனை அழிக்க முயலவில்லை என்றான். அவன் நினைத்திருந்தால் சேரப்படை மீது மிக பெரிய சேதத்தை மாயன்மலையின் முன்பாக நிகழ்த்தியிருப்பான். அவன் குதிரைகளுக்காக மனிதர்களை விட்டு வைத்திருக்கிறான். இம்முறை அனைவரும் அதிர்ந்து போக இராசசிம்மன் தொடர்ந்தான். நமது குதிரைப்படையை கண்ட தருணத்தில் நாம் எதிர்பார்த்தது போல் பாரி திகைப்படையவில்லை.